அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, திருக்குரானிலே ஒரு ஆயத் இருக்கிறது. இந்த ஆயத் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி ஜீனத்தல் லஹா லினப்லுவஹும் ஐயுஹும் அஹ்ஸனு அமலா. 18வது சூறாவில் 7வது ஆயத் இது. இதனுடைய தர்ஜுமா என்னவென்று சொன்னால், நிச்சயமாக நாம் பூமியின் மீதுள்ள அனைத்து வஸ்துக்களையும் அதற்கு அழகாக ஆக்கியுள்ளோம். எதற்கெனில் நாம் அதன் மூலமாக எவர்கள் மிகுதமாக நல்ல அமல்கள் செய்கிறார்கள் என்று சோதிப்பதற்கே ஆகும் என்பது இதனுடைய தர்ஜுமா. ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இறை வசனத்தை ஓதிய போது நான் பெருமானார் இடத்துல கேட்டேன், யா ரசூலல்லாஹ், இதனுடைய அர்த்தம் என்ன, இதன் மூலமாக அல்லாஹ் என்ன சொல்ல வரா என்று நான் கேட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதன் மூலமாக அல்லாஹு தாலா அதிக அறிவாளி யார், அதாவது யார் அறிவர்த்தமான பேச்சுக்களை ஏற்று நடக்கிறாங்க, யார் அல்லாஹ் விலக்கிய காரியத்திலிருந்து விலகி அதிக பேணுதலாக இருக்காங்க, யார் அல்லாஹ்விற்கு வழிபடுவதில் துரிதம் காட்டுறாங்க என்று சோதிக்க நாடுகிறான் என்று பதில் சொன்னாங்க. ஹதரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, உலகை விடுவதில் அதிக கடினமானவர் யார் என்பதுதான் இங்கே சோதனையேன்னு சொன்னாங்க. சுஃபியான் சௌரி ரஹமத்துல்லா அலை அவர்கள் சொல்கிறாங்க, உலகில் யார் அதிகம் பற்றற்றவர், அதிக பற்றற்றவர் உலகத்தில் யார் என்றுதான் சோதனைன்னு சொன்னாங்க. என்னோட கருத்தே சோதனை தான்னு சொன்னாங்க. இது துருல் மந்தூரில் பதிவாயிருக்கு. அதாவது உலக நியமத்துகளை, இந்த இன்பங்களை விட்டு யார் அதிக பொறுமையை கை கொள்கிறார் என்ற சோதனை தான் இங்கே கருத்து என்று பதில் சொன்னாங்க.